Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான குஸ்கா பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குஸ்கா பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இதே நீங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். குஸ்கா பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சோடனே 3 பட்டை சேர்த்துக்கோங்க. 5 ஏலக்காய், 6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னரமாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னரமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா பொன்னரமாக வதங்குதோ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே பிரியாணி இல்லை இந்த மாதிரி குஸ்காலாம் செய்யும் போது வெங்காயம் வந்து நல்லா பொன்னரமாக வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற இது வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா கொலைய வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கும் போதே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி எடுத்திருக்கோம். அதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதே நீங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்திங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க, பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு விசில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணோம். இப்போ விசில் எடுத்துகிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் ஒன்றுன்னு ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நல்லா அடியிலேருந்து எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஒரு சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.